திருப்பத்தூரில் லாரி மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரின் கால் துண்டிப்பு, மற்றொருவர் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மானாமதுரை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பில் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி பகுதியைச் சேர்ந்த பெரியகண்ணன் மகன் சரவணன் 21, முத்து வழிவிட்டான் மகன் விக்னேஷ் 19 ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் திருப்பத்தூர் நோக்கி வந்த போது அப்பகுதி வழியாக வந்த கனரக லாரி ஒன்று எதிர்பாராத விதமாக பலமாக மோதியது. இதில் சரவணனின் கணுக்கால் முற்றிலுமாக சேதமடைந்து விக்னேஷுக்கு உடலில் பல்வேறு பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மீட்டனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்து திருப்பத்தூர் நகர் காவல் ஆய்வாளர் இருவரையும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இதனால் சுமார் அரை மணி நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
போர்டு நல்லா தான் தெரியும்.
ரைஸு ரைஸு.
வேற வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன்.
காலேஜ்.
சரி, அவன் பேர் முருகன் சரவண முருகன் தானே?
ஆமாம் சார்.
அங்கே மாற்ற சொல்லுங்க, வேறு இங்கே மாற்றி வைக்க சொல்லுங்க.
டாக்டர் போன டிடி கேட்க போனேன். அதானே டி எப்படி டாக்டர் போகிறேன்.
போதுமா?
ஒரு காசு பீஸ் எடுத்துட்டு வா.